om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னை முன்னேற விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு எதிரி வேறு யாரும் இல்லை, வெளியிலையும் இல்லை. அது உனக்குள்ள ஓ மனசுக்குள்ள உன்னிடம்தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அது யாரு என்னங்கிறத நான் சொல்வதை முழுவதுமாக கேளு. எப்போதுமே உன்கிட்ட நிறைய நல்ல குணம் இருக்கு. அன்பா பாசமா பொறுமையா பேசுற. யாராவது கஷ்டப்பட்டா அதை பார்த்து மனம் இரக்கப்படுகிறாய். அவங்களுக்காக மனிதாபிமானத்தோடு யோசிக்கிறாய். எல்லாருக்கும் உதவி செய்ய வசதி இல்லைனாலும் கூட கஷ்டப்படுறவங்களை பார்க்கும்போது நீ மனம் வருந்தி அவர்களுக்கு உதவி செய்யலாமேன்னு யோசிக்கிற. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி உன் மனசுக்குள்ள மிகப்பெரிய எதிரியாய் ஒருவன் உட்கார்ந்திருக்கிறான் என்பது உனக்கு தெரியுமா? அது வேறு யாரும் அல்ல, உன் மனசாட்சி தான். எதையாவது செய்யலான்னு யோசிக்கும் போதே ஐயோ இது சரியா வருமா, இது நமக்கு நஷ்டத்தை உண்டாக்கி விடுமா, இதனால நமக்கு எதுவும் கஷ்டம் வந்துடுமோ, இதை செஞ்சா அவங்க அப்படி யோசிப்பாங்களோ இப்படி யோசிப்பாங்களோன்னு உன் மனம் எனும் அரக்கனானவன் உன்னை போட்டு பாடா படுத்துறதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த மனம் உன்னை பாடாய் படுத்துறதால எதையும் சரியாக செய்யவும் முடியாமல் நிதானமாக முடிவெடுக்கவும் முடியாமல் நீ மனக்குழப்பங்களோட நிம்மதியின்றி தவிப்பதை பார்த்து கொண்டிருக்கும் நான் இப்போது உனக்கு சொல்றேன், உன்னை முன்னேற விடாமல் தடுக்கிற அந்த எதிரியை முதலில் கீழே அமுக்கி போடு என் செல்வமே. ஏன்னா நல்ல விஷயங்கள் தான் எப்போதும் மேலோங்கி நிற்கணுமே தவிர உனக்கு மனக்குழப்பத்தையும் மன வருத்தத்தையும் உண்டாக்கக்கூடிய விஷயங்கள் எப்போதும் கீழேயே இருக்கட்டும். நல்லதை நிகழ்த்தக்கூடிய நேர்மறையான எண்ணங்களும் உனக்கு நம்பிக்கை தரக்கூடிய தைரியமான நல்ல வார்த்தைகளும் உன் மனம் முழுவதும் இருக்கும்படி நீ பார்த்துக்கொள் என் செல்வமே. மற்றவங்களுக்கு நீ கொடுத்த விஷயம் பெருசா இருக்கலாம், ஆனா அதையே நினச்சிக்கிட்டு நான் உதவி செஞ்சேன் உதவி செஞ்சேன் நீங்க எனக்கு நன்றி கடன் செலுத்தணும்னு பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்காதே. கொடுத்தது பெரிதாக இருந்தாலும் மறந்துவிடு. ஆனா வேற யாராவது உனக்கு கொடுத்தது சின்னதா இருந்தாலும் அதை ஒருபோதும் மறக்காம அவங்களுக்கு திரும்ப செய்யணுன்ற நன்றி உணர்ச்சியோடு நீ இருக்க பழகு. நம்பிக்கை வைத்த மனிதர்களெல்லாம் உன்னை ஏமாற்றி துரோகம் செய்கிறார்களே என்று வருந்தாதே என் செல்வமே. நீ அவங்க மேல நம்பிக்கை வச்சதுனால தானே தெரிஞ்சுது அவங்க துரோகி உன்னை ஏமாத்திட்டாங்கன்னு உனக்கு அடையாளம் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஆக மொத்தத்தில் நாளைக்கு ஏதோ பெரிய விஷயத்தில் ஏமாற வேண்டியது, பெரிய விஷயத்தில் அவர்கள் உன்னை ஏமாற்றி துரோகம் செய்ய வேண்டியது இந்த சின்ன விஷயத்தின் மூலமாக தெரிந்து விட்டது. நீ தப்பிச்சிட்டேன்னு நினச்சிக்கோ. இன்னும் அவங்க மேலே நீ நம்பிக்கை வைக்காம சாதாரணமாக பழகிக்கிட்டே இருந்தீன்னா நாளைக்கு வரும் காலத்தில் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தில் நிச்சயமாக அவங்க உன்னை ஏமாத்திட்டு உன்னை விட்டு போயிருப்பாங்க. இப்போதாவது புரிந்து கொண்டு விட்டாயல்லவா? இனிமேலாவது உன் வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்தது போல சந்தோஷமாக எதிர்கொண்டு வாழ ஆரம்பி. நீ முன்னேறணும்னு நினச்சினா மற்றவர்களை கவனிக்க வேண்டாம், உன்னை மட்டும் கவனித்துப்பார் என் செல்வமே.
சில நேரங்களில் எவ்வளவோ தவறு செய்தவர்களை நீ மறந்து விடுகிறாய். ஆனால் அவர்கள் தவறு செய்ததை காட்டிலும் உன் மனசுல உண்டாக்கிய காயங்களையும் அவர்கள் காயப்படுத்திய விதத்தையும் உன்னால் மறக்க முடியவில்லை தானே? இது யதார்த்தமான ஒன்றுதான் என் செல்லமே. யார் என்ன வேணா செய்யட்டும், நீ வாழ்ந்தாலும் ஒரு சிலர் உன் மனதை காயப்படும்படி பேசிய வார்த்தைகளை உன்னால் மறக்கவும் முடிவதில்லை, அதை மறந்து வரவும் முடியவில்லை. ஒரு நிமிஷம் அவங்க ஈஸியாக சொல்லிட்டு போனாலும் அந்த வலி என்பது பல வருடம் உன்னை ஆட்டி படைக்கிறதா? கவலை கொள்ளாமல் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு என் அப்பன் முருகன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு, இதுக்கு செய்ய வேண்டிய பலனையும் பதிலையும் அவர் சொல்லுவாருன்னு என் பொறுப்பில் விட்டுட்டு நீ நிம்மதியாக வாழ ஆரம்பி. அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு அறிவு தேவையில்லை. உதவி செய்யணுன்ற அந்த இதயம் இருந்தால், உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பான்மை இருந்தால் போதும் தானே. நல்லா யோசிச்சுப்பாரு, நீ உதவி செய்யறதுனால உனக்கு ஏதாவது குறைஞ்சு போயிருமா? செல்வமும் வசதியும் உதவி செய்வதால் ஒருபோதும் குறைந்து போகாது, இன்னும் இன்னும் சேரத்தான் செய்யுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ. ஒரு விளக்க வச்சு இன்னொரு விளக்கில் தீபம் ஏற்றும் போது இந்த விளக்கின் தீபம் அழிந்து விடுகிறதா என்ன? நிச்சயமாக இந்த விளக்கு அதன் ஒளியை இழந்து விடாது. ஆனால் அந்த இடத்துல ஒளி என்பது இரண்டு மடங்காக பெருகும் அல்லவா? அதே போலதான் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ அடுத்தவங்களுக்கு உதவும் போது அந்த உலகம் என்பது இரண்டு நல்ல ஆட்களை, இரண்டு நல்ல வசதியான இடங்களை, இரண்டு நல்ல சந்தோஷமான இடத்தை பெற்றதாக மாறும். ஏமாத்தி சம்பாதிச்ச பணத்துல கோட்டை கட்டிடலாம், ஆனால் அங்கே நிம்மதியாக தூங்க முடியாது தானே. எப்போதும் யார் பணத்திற்கும் ஆசைப்பட்டு ஏமாற்றுவதோ, யாருக்கும் துரோகம் செய்து சம்பாதிக்கவோ உன் மனதில் நீ யோசிக்க வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா அது நிச்சயம் நிரந்தரமானதாக இருக்காது. நீ எங்க இடத்துல இருக்க, உனக்கான பொறுப்புகள் என்ன, உன்னுடைய கடமைகள் என்னன்றத நீ சரியாக உணர்ந்தாலே போதும். உன் வாழ்க்கையில நிச்சயமாக நீ நற்பெயர் பெற்று பெரிதாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விடுவாய் என் செல்வமே. மணிக்கு மணி, நிமிடத்திற்கு நிமிடம் மாறிக்கொண்டே இருக்கும் இந்த உலகத்தில் நிலையானதென எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது பேசக்கூடிய வார்த்தைகளை அழகானதாய், அன்புள்ளதாய், அர்த்தமுள்ளதாய் பேசினா உன் வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். உன் வாழ்க்கையை அழகாக்குவதும் அலங்கோலமாக மாற்றுவதும் உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் தான் என்பதை மனதில் பதிய வைத்துக்கொள்ளேன் செல்லமே. பலம் இருக்குன்னு எதிரியையும் பணம் இருக்குன்னு செலவையும் சம்பாதிக்க கூடாது. என்னதான் நீ பலமுள்ள ஆளாக இருந்தாலும் தேவையில்லாமல் எதிரிகளை வைத்து கொள்ள வேண்டாம். பணம் நிறைய இருக்குன்னு செலவுகளையும் வைத்து கொள்ள வேண்டாம் என் செல்வமே. மனபலம் இல்லாமல் உடல் பலத்தை மட்டும் வச்சுக்கிட்டு எதுவும் பண்ண முடியாது. மனசு மனுஷன் நிம்மதியாக வாழ்க்கையை வாழணும்னா மனதளவிலும் உடல் அளவிலும் தைரியமான ஆளாக, பலமுள்ள ஆளாக இருக்க வேண்டும். அதுக்கு முதல்ல நீ எப்போதும் தைரியமாக இருக்க வேண்டும். உன்னிடம் இருப்பு உள்ள வரையிலும், உன்கிட்ட வசதி இருக்கிற வரையிலும் உன் வீட்டு வாசலில் உறவினர்களின் காலணிகள் கிடக்கும். எப்போது உன்னுடைய பண இருப்பு குறைகிறதோ அப்போதே உறவுகளின் வரவுகளும் குறைந்து விடுமேன் செல்வமே.
உன்னுடைய குணங்களை மற்றவங்களை வச்சு ஒன்றும் முடிவு செய்ய முடியாது. கைரேகை எப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறதோ அதே போல ஒவ்வொரு மனிதனின் குணமும் போல வெவ்வேறானது தானே. உன்னுடைய நல்ல உள்ளத்தை காயப்படுத்தும் மனிதர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் வேறு யாரிடமாவது காயப்பட்டு தன் வாழ்க்கையின் அழிவை சந்தித்தே தீருவார்கள். உன்னுடைய உள்ளம் காயப்படாத அளவிற்கு உனக்கான எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் உன் அப்பன் முருகன் உனக்கு பிரியமான விதத்தில் எல்லா விஷயங்களையும் நீ ஆசைப்பட்டது போலவே செய்து தருவேன் என் செல்வமே. இதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். உனக்கு கெடுதல் நினைக்கும் எதிரிகளையும் துரோகம் செய்த துரோகிகளையும் நான் விட்டு வைக்கவே மாட்டேன். பிரியமானவர்கள் எப்போதும் இரண்டு விதத்தில் இருப்பாங்க. உரிமையை கேட்டு உரிமையோட எல்லா விஷயங்களையும் செய்பவர்களையும் பேசுபவர்களாகவும் இருப்பார்கள். நிறைய பேர் தேவைக்காக மட்டுமே உன்னை தேடி வரக்கூடிய ஆட்களாகவும் இருப்பார்கள். இதில் யார் உண்மையான பிரியமானவர்கள் என சொல்லி பார்ப்போம். உரிமையோடு உன்கிட்ட பேசுகிறவர்களும் பழகிறவங்களும் உனக்கான வேலைகளை எடுத்து செய்பவர்களும் உனக்கு உதவி தேவைப்படும் போது வந்து நிற்கிறவங்களும் தானே. அப்படிப்பட்ட மனிதர்களை அருகில் வைத்து கொள்ள வேண்டுமே தவிர தேவைக்காக மட்டும் உன்னை தேடி வரும் மனிதர்களை எப்போதும் தூரமாகவே வைத்து கொள்வதுதான் உனக்கு நல்லது. எப்போது என்ன நடந்தாலும் உனக்கு பணம் கிடைச்சாலும் வசதி கிடைச்சாலும் வாய்ப்பு கிடைச்சாலும் முடிந்த அளவுக்கு அமைதியாக இருந்துவிடு. ஏனெனில் இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை அல்லவா? நீ எப்போதும் தனிப்பட்ட ஆளாக இருந்தால் உனக்கான விஷயங்கள் சிறந்ததாக உன் வாழ்வில் வந்து சேரும். இந்த உலகத்தில் சிறந்ததை யாரும் விரும்ப மாட்டார்கள் என நான் சொல்ல மாட்டேன் என் செல்வமே. உன் மனசுக்குள்ள நீ சோகத்தை மறைச்சு வச்சுக்கோ. அதை மற்றவங்க கிட்ட சொல்றதால உன் வாழ்க்கையில எதுவும் மாறப்போவதில்லை. உனக்காக யாரும் கவலைப்பட மாட்டார்கள் என் செல்வமே. உன்னுடைய நேரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நீ செய்யக்கூடிய செயல்களின் மூலமாக உன் வாழ்க்கையை முன்னேறுவதற்கான வேலைகளை செய்ய பழகு. போன நேரமும் காலமும் திரும்ப வராது என்பதில் எப்போதும் தெளிவாக இருந்தினா உன்னுடைய வாழ்க்கை மிக சீக்கிரமாகவே முன்னேற்றத்தை தொட்டுவிடும்.